அனைவருக்கும் வந்தனங்கள். இலங்கை பேட்மிண்டன் சங்கமும் கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கமும் இணைந்து நடத்துகின்ற E P B A All Island Open Badminton Championship தொடர்பாக இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்புக்கு எமது அழைப்பை ஏற்று முதலில் வருகை தந்த சகல ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எமது சங்கம் சார்பாக உங்களை வரவேற்று, நான் அலியார் பைசர், இலங்கை பேட்மிண்டன் சங்கத்தின் உபதலைவராகவும் கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கத்தின் பொதுச் செயலாளராகவும் இந்த தேசிய மட்ட சுற்றுப்போட்டியின் சுற்றுப்போட்டி பணிப்பாளர் டூர்னமெண்ட் டிரெக்டராகவும் இருக்கின்றேன். எனது வலது பக்கத்தில் சிரேஷ்ட பேட்மிண்டன் வீரர், எமது கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கத்தின் முன்னாள் உபத்தலைவர், தற்போதைய ஆலோசகர் மற்றும் இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் பேட்மிண்டன் விளையாட்டை மேம்படுத்துவதில் முன்னின்று உழைத்த திருவாளர் முத்துலிங்கம் ஐயா அவர்கள். அதே போன்று எனது இடது பக்கத்தில் இந்த சுற்றுப்போட்டியின் பிரதி சுற்றுப்போட்டி பணிப்பாளர், டிப்யூட்டி டூர்னமெண்ட் டிரெக்டர், இந்த சுற்றுப்போட்டியின் வெற்றிகரமாக நிறைவு நிறைவடைந்து எமது கிழக்கு மாகாணம், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்பதற்காக அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்ற திருவாளர் ஸ்டான்லி மற்றும் எங்களுடைய டூர்னமெண்ட் சுற்றுப்போட்டி குழு உறுப்பினர் பிரதீப் ஆகியோரை நான் அறிமுகம் செய்து, இந்த சுற்றுப்போட்டியானது தேசிய ரீதியாக நடைபெற இருக்கின்ற இந்த சுற்றுப்போட்டியில் சுமார் அகில இலங்கை ரீதியாக ஆயிரக்கணக்கான வீரர்கள், வீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் பயிற்றுவிப்பாளர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் என்று பலர் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். எமது கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த சுற்றுப் போட்டியானது மூன்றாவது தடவையாக நடைபெற்று நடைபெறுகிறது. முதலாவது தடவையாக நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாங்கள் நடத்தினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருகோணமலையிலும், மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய போட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்வு செய்து நடத்த இருக்கின்றோம். இந்த சுற்று போட்டி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்ப நிகழ்வுடன் ஆரம்பமாகி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி இறுதி க்ளோசிங் செரமனியுடன் வீரர்களுக்கான வெற்றி வீரர்களுக்கு அவர்களுக்கான எவார்டிங் செரமனி ஃபங்க்ஷன் அது அதன் எவார்டிங் செரமனியுடன் நிறைவடைய இருக்கின்றது. இந்த சுற்றுப்போட்டிக்கு பொதுவாக இலங்கையின் பல பக்கங்களிலிருந்தும் சுமார் நா நானூற்றி எண்பத்தி ஏழு விண்ணப்பங்கள் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் இந்த சுற்றுப் போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. மட்டக்களப்பு பெவர் உள்ளக அரங்கில் இந்த சுற்றுப் போட்டிகள் ஐந்து சர்வதேச தரத்திலான காபட்டுகளில் விரிக்கப்பட்டு அந்த ஐந்து மைதானங்களிலும் வீரர்கள் சர்வதேச தரத்திலான போட்டியில் எவ்வாறு கலந்து கொள்வார்களோ அதே தரத்தில் இந்த சுற்று போட்டி நடைபெற இருக்கின்றது. இலங்கை பேட்மிண்டன் சங்கத்துடைய தலைவர் திருவாளர் ரொஹாண்டி சில்வா அவர்களுடைய வழிகாட்டலில் அன்னாரது பெருமுயற்சியினால் பின்தங்கிய மாகாணங்கள் தேசிய மட்டத்தில் முன்னிற்க வேண்டும் என்பதற்காக பல செயற்திட்டங்களை அவர் வகுத்து அதன் ஒரு வடிவமாக எல்லா மாகாண மாகாணத்திலும் தேசிய மட்ட போட்டியை அவர் நடாத்தி கொண்டு வருகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எமது கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கம் சார்பாக எமது தலைவர் ரொஹாண்டி சில்வா அவர்களுக்கும் மற்றும் இலங்கை பேட்மிண்டன் சங்க சுற்றுப்போட்டி குழு மற்றும் நிறைவேற்று குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுவாக இந்த சுற்று போட்டியை நாங்கள் ஒழுங்கமைப்பதன் நோக்கம், இந்த சுற்று போட்டியில் பல முன்னணி தேசிய மட்ட வீரர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அப்படியான அந்த சுற்று இந்த சுற்று போட்டியில் எமது பிரதேசத்தைச் சேர்ந்த எமது மாவட்ட எமது மாகாண வீரர்கள் சிறந்த ஒரு போட்டியை கண்டுகளிப்பதற்கும் அந்த தேசிய சர்வதேச மட்டத்தில் விளையாடக்கூடிய வீரர்கள் இந்த சுற்று போட்டியில் கலந்து கொள்வதால் அந்த வீரர்களுடைய புத்திகள், டெக்னிக்ஸ், அவங்களுடைய டெக்னிக்ஸ் உபாயங்கள், அவங்களுடைய பிசிக்கல் ப்ரிப்பரேஷன் மற்றும் அவர்கள் விளையாடுகின்ற நுட்பங்கள், மதிநுட்பங்களை எமது வீரர்கள் அறியக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையும். இருந்த போதிலும் எமது மாகாணத்தில் இந்த சுற்று போட்டியில் பங்கு பற்றுகின்ற வீரர்கள் முன்னேயத்தை முன்னைய காலங்களை விட தற்போது அதிகமாக இருந்தாலும், ஆனால் ஏனைய மாகாணங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது எமது மாகாணத்தில் வீரர்கள் பங்கு கொள்வது சிரமமாகவும் சற்று குறைவாகவும் இருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. பொதுவாக பேட்மிண்டன் விளையாட்டை பொறுத்தவரையில் ஒரு கனவான்களின் விளையாட்டு அல்லது ஒரு சிறந்த ஒழுக்கம் உள்ளவர்களின் விளையாட்டு, ஒரு மேன்மையானவர்களின் விளையாட்டு என்று இது சொல்லப்படும். காரணம், இந்த விளையாட்டை பொறுத்தவரையில் சிறந்த ஒழுக்காற்று நடவடிக்கைகளுடன் விளையாடி தோல்வியுற்றாலும் வெற்றி பெற்றாலும் எல்லோரும் எல்லோரையும் மதித்து நடக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. அது மட்டுமல்லாமல் ஒரு இன்டெலிஜென்ட் கேம்ஸ், உலகத்தில் இருக்கின்ற அதி வேகமுடைய விளையாட்டுகளில் ஒன்றாகவும் இந்த விளையாட்டு இருக்கின்றது. ஆகையினால் தற்போது எமது பிரதேசத்தில் ஏனைய முன்னைய காலங்களை விட இந்த பேட்மிண்டன் விளையாட்டை சாதாரணமாக எங்களுடைய சிரேஷ்ட மாணவர்கள் ஒரு பொழுதுபோக்குக்காகவும் விளையாடு விளையாடுகின்றார்கள். அதே போன்று எங்களுடைய அரச கடமைகளில் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கின்றவர்கள் தங்களது கடமையை முடித்துவிட்டு வந்து இரவு நேரங்களில் தங்களது உடல் ஆரோக்கியத்துக்காக நோய் நொடியின்றி வாழ்வதற்காகவும் இந்த விளையாட்டை விளையாடுகின்றார்கள். ஆனால் இந்த விளையாட்டு பல்வேறுபட்ட நோக்கங்களுக்காக விளையாடப்பட்டாலும் எமது சங்கத்தின் முக்கியமான நோக்கமாக இருப்பது எமது இந்த கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற இந்த குறிப்பாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற வீரர்களை தரம் உயர்ந்த வீரர்களாக உருவாக்கி அவர்களை தேசிய மட்ட வீரர்களுடன் நாங்கள் விளையாட வைத்து எமது வீரர்களை தேசிய அணிக்காகவும் சர்வதேச போட்டிகளுக்காகவும் வாய்ப்புகளை வழங்குவதற்காகவே இந்த சுற்று போட்டியை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றோம். இன்னும் ஓரிரு வருடங்களுக்குள் எமது கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கம் அத்தகைய ஒரு வாய்ப்பை எமது மாகாணத்தில் உள்ள வீரர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எமது கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கம் இந்த பேட்மிண்டன் விளையாட்டை மேம்படுத்துவதற்காக இந்த பேட்மிண்டன் விளையாட்டுடன் தொடர்புடைய பயிற்சி முகாம்களை நடாத்தியிருக்கின்றது. ஒரு பயிற்சி முகாம், badminton coaching programme, coaching course, அதற்காக நாங்கள் பல இலவசமாக ஃப்ரீ ஆஃப் சார்ஜ் பல கடந்த மூன்று வருடங்களாக பயிற்சி நெறியை நாங்கள் வழங்கி எமது பயிற்சியாளர்களை தேசிய மட்ட level one, level two, B W F level one போன்ற பெரிய பயிற்சி நெறிக்கெல்லாம் நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் மூலமாக எங்களது மாவட்டத்துக்கும் இந்த மாகாணத்துக்கும் நல்ல பெருவற்றை இன்னும் ஓரிரு வருடங்களுக்குள் நாங்கள் கண்டுகொள்வோம் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அதே போன்று இந்த பேட்மிண்டன் விளையாட்டை பொறுத்தவரையில் இதனுடைய சட்டத்திட்டங்கள் தொடர்பாக எமது மாகாண பேட்மிண்டனின் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் கழகங்களுக்கும் அதனுடைய சட்டத்திட்டங்களை நாங்கள் அடைய செய்வதற்காக நாங்கள் கடந்த மூன்று வருடங்களாக technical official workshop, seminar, course போன்றவற்றை நாங்கள் நடாத்தி எமது கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்களை நாங்கள் தேசிய மட்டத்துக்காக தேசிய மட்ட பேட்மிண்டன் அம்பயர்ஸ் கோர்ஸுக்கு நாங்கள் அனுப்பி அந்த கோர்ஸில் அவர்கள் நல்ல முறையில் பயின்று அந்த பரீட்சையிலும் சித்தி அடைந்து இன்று எமது கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி சுமார் பத்துக்கு மேற்பட்ட பேட்மிண்டன் தேசிய மட்ட அம்பயர்ஸ், அக்ரியேட்டட் அம்பயர்ஸ் இப்போது இருக்கின்றார்கள். ஆகவே எமது கிழக்கு மாகாணம் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக சிந்தித்து இந்த பயிற்சி நெறி, தொழில்நுட்ப டெக்னிக்கல் ஆபீஷியல் இந்த நடவடிக்கைகளை செய்வதுடன் சுற்று போட்டியையும் நடத்துவதில் பின்தங்காமல் பாரிய நிதி பிரச்சனைகளுக்கும் அப்பால் சகலதையும் முகம் கொடுத்து நாங்கள் இந்த தேசிய மட்ட போட்டியை நாங்கள் நடாத்த இருக்கு நடாத்தி நடாத்தினோம். இப்போது இந்த வருடத்துக்குரியதையும் நடாத்த போகின்றோம். எமக்கு பல நிறுவனங்கள் இதற்கு எமது கிழக்கு மாகாணத்துக்கு வெளியே இருந்த நிறுவனங்கள் இந்த சுற்றுப்போட்டி நடத்துவதற்கு உதவி ஒத்தாசைகள் பொருளாதார ரீதியாகவும் அவங்களுடைய பொருட்கள் ரீதியாகவும் வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக எங்களுக்கு இந்த சுற்றுப்போட்டியிலே பிரதானமாக லீனிங் கம்பெனி எங்களுக்கு இந்த ஷட்டில் கோக்கை அவர்கள் வழங்குகின்றார்கள். அதே போன்று மெக்போயில் மொபில் ஒயில் நிறுவனம், அதே போன்று த்ரீ எம் டெக்னாலஜி, ஹக் நிறுவனம், ஃபீமஸ் ஸ்போர்ட்ஸ், இவை அதே போன்று எங்களுக்கு குளிர்பான வசதிகளை தருவதற்காக கொக்கோ கோலா கம்பெனி நிறுவனம் போன்ற பல நிறுவனங்கள் இந்த தேசிய மட்ட போட்டிக்காக உதவி செய்கின்றது. நாங்கள் குறிப்பாக இந்த தேசிய மட்ட போட்டியில் இன்னொரு விடயத்தை நாங்கள் எங்களது மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளருக்கு நாங்கள் விடுத்திருக்கின்றோம். இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற சிறு உற்பத்தியாளர்கள் அல்லது புதிதாக ஏதாவது உற்பத்தி பொருளொன்றை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தல் நோக்கம் கொண்டவர்களை இந்த சுற்று போட்டியின் நடைபெறுகின்ற பெவர் ஸ்டேடியத்துக்கு அவர்களுக்கு ஒரு நாங்கள் இடம் ஒதுக்கி கொடுக்கின்றோம். அவர்கள் காட்சிப்படுத்தினால் தேசிய ரீதியாக அகில இலங்கை ரீதியாக வருகின்றவர்கள் அந்த பொருட்களை பார்த்து அவர்கள் கொள்வனவு செய்து கொள்ள முடியும் அல்லது அவர்களுடைய ஓர்டர்களை வழங்க முடியும். ஆகவே இந்த சுற்றுப்போட்டியின் இன்னொரு நோக்கமாக அதையும் நாங்கள் எமது பிரதேச உற்பத்தியை தேசிய மட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் காட்சிப்படுத்த முடியும், அதனை சந்தைப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாக இதனை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று எமது மட்டக்களப்பு மாவட்டம் ஒரு எங்களுடைய டூரிஸ்ட் சுற்றுலா துறைக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம். ஆகவே இந்த எங்களுடைய தேசிய மட்ட ரீதியில் வருகின்றவர்களுக்கு நாங்கள் எந்தெந்த இடத்தில் சுற்றுலா இடங்கள் இருக்கின்றது அந்த இடங்கள் தொடர்பாகவும் நாங்கள் அவர்களுக்கு விளக்கம் அளித்திருக்கின்றோம். ஆகவே இந்த சுமார் இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில், குறிப்பாக இந்த மட்டக்களப்பு பிரதேசத்தில் சகல இடங்களிலும் எல்லா மக்களுக்கும் பொதுவாக ஹோட்டல், அடுத்த ஷாப்பிங் மால், புடவை கடைகள், அதுபோல உல்லாச பயண எங்களுடைய இடங்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல தொழில் வாய்ப்புகள் இந்த சுற்றுப்போட்டியின் மூலமாக அவர்கள் நல்ல பிரயோஜனங்களையும் நன்மைகளையும் அடையிருப்பதுடன், குறிப்பாக இந்த சுற்றுப்போட்டிக்காக பல இலங்கையின் பல பக்கங்களிலிருந்தும் எங்களுடைய விளையாடுவதற்காக வீரர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் வருவதால் இங்கே இருக்கின்ற பெருமதி வாய்ந்த ஹோட்டல்கள் எல்லாம் தற்போது புக்கிங், அனைத்து ஹோட்டல்களுமே புக் பண்ணப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுவும் எங்களது மாவட்டத்துக்கு கிடைக்கின்ற, இந்த மாகாணத்துக்கு கிடைக்கின்ற ஒரு வருமானமாகவே நாங்கள் இதை கருதுகின்றோம். இப்படியான பல நன்மைகளை கொண்டதுதான் இந்த சுற்று போட்டி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த சுற்று போட்டி மிகவும் கஷ்ட கஷ்டமான நிலையில் நாங்கள் பல கஷ்டங்களை எதிர்கொண்டாலும் இதில் பலர் சிறு முயற்சியாளர் தொடக்கம் பெரிய முதலீட்டாளர்கள் வரை நன்மை அடைகின்ற ஒரு ஒரு சுற்றுப்போட்டியாக இது இருப்பதனால் எவ்வாறாயினும் எமது பிரதேசத்துக்கு இந்த சுற்றுப்போட்டியின் மூலம் பல தொழில்களும் பல சந்தைப்படுத்தல்களும் எமது உல்லாச பயணம் எங்களுடைய சுற்றுலா இடங்களும் காட்சிப்படுத்தப்பட்டு அதன் மூலமாக இந்த தேசிய எங்கள் உள்நாட்டிலே உள்ள அதிகமானவர்கள் எமது பிரதேசத்தில் தரிசித்து இந்த பிரதேசத்தில் இருப்பவர்களுக்கு தொழில்கள், இந்த அவர்கள் வருகின்ற பொழுது எமது பிரதேச ரீதியான தொழில்களும் பொருளாதாரமும் முன்னேற்றம் அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று இந்த சுற்று போட்டியில் நாங்கள் வெற்றியாளர்களுக்கு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசு வழங்க இருக்கின்றோம். அதே போன்று வெற்றி பெறுகின்றவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள் நாங்கள் வழங்குகின்றோம். அதே போன்று கிண்ணங்கள், வெற்றி கிண்ணங்களும் வழங்கி நாங்கள் கௌரவிக்க இருக்கின்றோம். இந்த சுற்று போட்டியின் கலந்து கொள்கின்ற அனைத்து வீரர்களுக்கும் எமது சங்கத்தினால் இம்முறை சான்றிதழ்கள், பார்ட்டிசிபேட்டிங் சர்டிபிகேட் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அவர்கள் ஞாபகார்த்தமாக அதனை உபயோகித்துக் கொள்ளலாம். அதே போன்று அவர்களுடைய இன்டர்வியூ, நேர்முக பரீட்சைகள், ஏதாவது தொழில் ரீதியான விடயங்களுக்கு அந்த சான்றிதழ்கள், ஏனென்றால் இது ஒரு தேசிய மட்ட போட்டியாக இருப்பதனால் அந்த சான்றிதழ்கள் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மையாக அமையும். அதே போன்று இந்த சுற்று போட்டியில் நாங்கள் பார்க்க பார்க்கும்போது பல எங்களுடைய இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற லைன் ஜட்ஜஸ், இந்த சுற்றுப்போட்டியால் லைன் ஜட்ஜஸ் தேவைப்படும். ஆகவே அதற்கான நாங்கள் ஒரு ஒர்க் ஷாப் நாளை இதே இடத்தில் நடைபெற இருக்கின்றது. சுமார் நாற்பது பேர் விண்ணப்பித்திருக்கின்றார்கள். அவர்களிலிருந்து நாங்கள் இருபது பேருக்கு நாளை சிறந்த முறையில் அந்த ஒர்க் ஷாப்பில் தங்களுடைய திறமைகளை காட்டுகின்றவர்கள் இருபது பேருக்கு நாங்கள் நாங்கள் ஐந்து நாட்களும் லைன் ஜட்ஜஸ் கடமையாற்றுவதற்கும் அவர்களுக்கான பிரத்யேகமான கொடுப்பனவுகளும் வழங்கி எமது கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு இந்த பேட்மிண்டன் அம்பையரிங் தொடர்பான அறிவையும் இதன் மூலமாக நாங்கள் வழங்குகின்றோம். அதனால் சுமார் இருபது பேர் தேசிய மட்டத்துக்கு அடுத்த கட்டம் நகரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த சுற்று போட்டி வழங்குகின்றது என்ற சந்தோஷமான செய்தியையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதே போன்று இந்த சுற்று போட்டிக்காக கடமையாற்றுகின்ற மத்தியஸ்தர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதற்காக வருகின்ற பிரதான ரெஃப்ரி தீர்ப்பாளர், அவர் ஒரு எமது இலங்கை பேட்மிண்டன் சங்கத்துடைய ரெஃப்ரியாகவும் ஆசிய பேட்மிண்டன் சங்கத்து சங்கத்தினால் அங்கீகாரம் பெற்ற பேட்மிண்டன் அக்ரியேட்டட் அம்பையாகவும் இருக்கின்றார். அவர் சதுரி, திருமதி சதுரி அவர்கள். அதே போன்று அவருக்கு உத உதவி அவருக்கு மேற்பார்வையாளராக சமந்தா, பேட்மிண்டன் ஏசியா ரெஃப்ரி சமந்தா அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதே போன்று நாளைய ஒர்க் ஷாப்புக்கு சிரேஷ்ட பேட்மிண்டன் ரெஃப்ரி, ஏசியன் பேட்மிண்டன் கான்ஃபெடரேஷனுடைய ரெஃப்ரி அசஸர் திருவாளர் சஞ்சீவ் அவர்கள் நாளை இந்த ஒர்க் ஷாப்பை நடாத்த இருக்கின்றார். அதன் மூலமாக பலர் நன்மை அடைவதுடன் இவர்களின் வழிகாட்டலில் சுமார் வருகின்ற இருபது அம்பையர்ஸ்களில் எமது கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த தேசிய மட்ட போட்டிக்காக நாங்கள் கோரிக்கை விடுத்ததன் பேரில் பனிரெண்டு பேர் எமது மாகாணத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த வாய்ப்பை இலங்கை பேட்மிண்டன் சங்கம் வழங்கியிருக்கின்றது. அதனால் எமது கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பேட்மிண்டன் அம்பையர்ஸ்மார் இதன் மூலமாக தேசிய மட்ட போட்டி ஒன்றில் பங்கு பற்றுகின்ற மத்தியஸ்தம் வகித்த அனுபவத்தையும் அவர்கள் பெறுகின்றார்கள். இவ்வாறு இந்த சுற்று போட்டியில் பல நன்மைகள் எமது கிழக்கு மாகாணத்துக்கும் எமது பேட்மிண்டன் துறை சார்ந்தவர்களுக்கும் பேட்மிண்டன் விளையாடுகின்ற வீரர்களுக்கும் இளம் வீரர்கள் தொடக்கம் சிரேஷ்டமான வீரர்கள் வரை நன்மைகளை அடைவார்கள். பொதுவாக இந்த சுற்று போட்டி நான்கு பிரதான கட்டங்களாக நடைபெறுகின்றது. முதலாவது ஓப்பன், அதாவது எந்த வயதெல்லை இல்லாமல் ஓப்பன், ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமான ஒற்றையர் இரட்டையர் கலப்பு ஆட்டம் என்று நாங்கள் சிங்கிள் டபுள் மிக்ஸ் டபுள் என்று சொல்லி நாங்கள் முதலாவது தரமாகவும், இரண்டாவது இளையோருக்கான அண்டர் லெவன் பதினோரு வயது தொடக்கம் பத்தொன்பது வயது வரை under eleven, under thirteen, under fifteen, under seventeen, under nineteen அத்தகைய வயதுக்குட்பட்டவர்களுக்கும் நாங்கள் சிங்கிள் டபுள் மிக்ஸ் டபுள் ஆகிய போட்டிகளை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதே போன்று சிரேஷ்ட மாணவர்களுக்கு நாங்கள் ஒரு போட்டியை வைத்திருக்கின்றோம். இது மூன்றாவது கட்டம். முதலாவது கட்டம் ஓப்பன், இரண்டாவது கட்டம் இளையோர்களுக்கானது, மூன்றாவது கட்டம் சிரேஷ்ட மாணவர்கள். அந்த அது ஒரு வயது அடிப்படையில் over thirty, over thirty five, over forty, அவ்வாறு ஓவர் செவன்டி வரையும் அந்த போட்டி சிரேஷ்டமானவர்களுக்கான போட்டி நடைபெறும். ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு ஒவ்வொரு கட்டமைப்பாக இருக்கும். Over thirty, thirty five, forty, forty five, fifty, fifty five, sixty, sixty five, seventy வரை. இதுக்கு நான்காவது கட்டமாக ஹண்ட்ரட் பிளஸ், அதாவது இரண்டு நான்காவது கட்டம் இரண்டு வீரர்களுடைய வயதை சேர்க்கும் போது அவர்களுக்கு நூறு வயதாக இருக்கும். இரண்டு வீரர்கள் விளையாடுகின்ற பொழுது அவருடைய வயது, இது புதிதாக பிடபிள்யூஎஃப் ஆல் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனை எங்கள் தேசிய சங்கம் அறிமுகப்படுத்தி நாங்களும் இந்த சுற்றுப்போட்டியில் நாங்கள் அறிமுகம் செய்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சுற்றுப்போட்டியில் நான்கு கட்டங்களிலும் எல் சகல வீரர்களுக்கும் அந்த வாய்ப்பை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அறுபது வயதிலும் விளையாட முடியும், அறுபத்தைந்திலும் விளையாட முடியும். அவ்வாறு விளையாட முடியாதவர்கள் எமது கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் ஓரிருவர் முத்துலிங்கம் ஐயாவை போன்றவர்கள் தான் ஏனைய கொழும்பில் அல்லது எமது கிழக்கு மாகாணத்துக்கு வெளியே இருக்கின்ற போட்டியில் கலந்து கொள்வார்கள். ஆனால் பல சிரேஷ்டமானவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை தேசிய மட்ட போட்டியில். ஆனால் இது ஒரு சிறந்த வாய்ப்பாக எல்லோருக்குமே எல்லா வயதினருக்கும் இது அடைந்திருக்கின்றது. குறிப்பாக நான் இந்த இடத்திலே ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். பொதுவாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே மூன்று மாவட்டங்களிலும் அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில் இளையோர்கள் தற்போது பேட்மிண்டன் விளையாடுகின்ற அந்த வேகமும் உத்வேகம் பங்கு ஆர்வம் அதிகமாக இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அது சற்று குறைவாக இருக்கின்றது. அதற்குரிய வேலை திட்டங்களை நாங்கள் எமது சங்கத்தினால் செய்து செய்ய இருக்கின்றோம். எங்களுக்கு கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற உரிய அதிகாரம் அளிக்கப்பட்ட பேட்மிண்டன் சங்கங்கள், கழகங்கள், பாடசாலைகளுடன் இணைந்து நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு பாடசாலை மட்டத்தில் இந்த பேட்மிண்டனை நாங்கள் இந்த குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மேன்மைப்படுத்துவதற்கு நாங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்களது கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கம் முன்னிலையை படுத்த இருக்கின்றது. அதற்காக நாங்கள் எமது கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கத்தினால் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்று மாவட்டங்களுக்கும் இளையோர்களை விருத்தி செய்வதற்காக டெவலப்மெண்ட், யூத் டெவலப்மெண்ட் என்ற ஒரு திட்டத்தின் கீழ் மூன்று மாவட்டத்துக்கும் மூன்று பயிற்சியாளர்களை நாங்கள் மாதாந்த கொடுப்பனவுகளை அவர்களுக்கு வழங்கி அதற்காக அவர்களை சூப்பர்வைசிங் பண்ணுவதற்காக கோஆர்டினேட்டர் ஒருவரையும் நாங்கள் நியமித்து இந்த குறிப்பாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் அதே போன்று நாங்கள் நியமனம் செய்து பாடசாலை மட்ட பேட்மிண்டன் விளையாட்டை நாங்கள் மேம்படுத்துவோம் என்ற செய்தியை இந்த எல்லோருக்கும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துகின்றோம். அதற்காக தயவு செய்து பாடசாலையில் இருக்கின்ற அதிபர்கள், பொறுப்பான ஆசிரியர்கள் எங்களுக்கு இந்த பகிரங்கமான நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். உங்களிடம் பாடசாலையில் பேட்மிண்டன் விளையாடுகின்ற மைதானம் இல்லை என்ற கவலையை நீங்கள் விடுங்கள். உங்களுக்கு பேட்மிண்டன் விளையாட்டில் ஆர்வம் இருந்தால் எங்களுக்கு அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் இருக்கிறது, யா பேட்மிண்டன். அதுக்கு உள்ளக அரங்கு தேவையில்லை. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் வெளியரங்கத்திலே விளையாடக்கூடிய பேட்மிண்டன் கோர்ட், அதுக்குரிய உபகரணங்களை எங்களால் முடிந்த அளவு நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். ஆகவே இந்த பேட்மிண்டன் விளையாட்டை உங்களுடைய பாடசாலையில் நீங்கள் அறிமுகம் செய்தால் தேவையான அனைத்து வசதிகளையும் ஒத்துழைப்புகளையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு இந்த குறிப்பாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற முன்னணி பாடசாலைகளுக்கு நாங்கள் வழங்குவோம் என்பதை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த சுற்று போட்டியில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருப்பது ஊடகம். ஏனென்றால் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அந்த நிகழ்வை சர்வதேசம் வரை கொண்டு செல்கின்றவர்கள் ஊடகவியலாளர்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஊடக நிகழ்வை ஏற்படுத்துவதற்கு எங்களது மட்டக்களப்பு ஊடக கழகம் பெரிதும் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்ற செய்து செய்துள்ளீர்கள். அந்த வகையில் நான் இலங்கை பேட்மிண்டன் சங்கத்தினுடைய உபதலைவர் என்ற அடிப்படையிலும் இந்த கிழக்கு மாகாண பேட்மிண்டன் சங்கத்துடைய செயலாளர் மற்றும் இந்த சுற்றுப்போட்டியின் பணிப்பாளர் என்ற அடிப்படையில் இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதுடன், முடியுமானவரை எங்களது இந்த சுற்றுப்போட்டி இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்ப விழாவுடன் ஆரம்பமாகி இருபத்தி ஏழாம் தேதி நிறைவு விழாவுடன் நிறைவடைய இருக்கின்றது. ஏழுமானவரை உங்களது உங்களது ஊடக நிறுவனத்தில் கடமை புரிபவர்கள் அல்லது வேறு உங்களுடைய தொண்டர்களை எமது சுற்றுப்போட்டி நடைபெறும் இடத்துக்கு நீங்கள் அனுப்பினால் எங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். குறிப்பாக எங்களுடைய அந்த சுற்றுப்போட்டியில் அதிகமான இறுதிப் போட்டி லைவ் டெலிகாஸ்ட் எங்களுடைய இலங்கை பேட்மிண்டன் சங்கத்துடைய முகநூலில் லைவ் பண்ணப்படும். ஏழுமானவரை நீங்களும் எங்களுக்கு வந்து அடிக்கடி இடையிடையே உங்களது புகைப்படங்கள், வீடியோக்களை நீங்கள் எடுத்து உங்களது ஊடகங்களில் நீங்கள் பதிவேற்றம் செய்து இதை மேலும் மேலும் மெருகூட்டுமாறும் இந்த பிரதேசத்தில் உள்ளவர்கள் அதை கண்டு, ஏனென்றால் இந்த மீடியாவுடைய தாக்கம் மிகவும் முக்கியமானது. ஆகவே இந்த உங்களுடைய மீடியாக்களின் மூலம் ஆசைப்பட்டு எத்தனையோ பேர் பேட்மிண்டன் விளையாட்டுக்கு வர முடியும், நிச்சயம் வருவார்கள். அதனை நீங்கள் செய்யுமாறு கேட்டுக்கொள்வதுடன் எங்களது ஓப்பனிங் ஆரம்ப விழாவுக்கு பிரதம அதிதியாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் மேடம் அவர்களும், கௌரவ அதிதியாக எங்களுடைய மாநகர சபை ஆணையாளர் தனஞ்சயன் சார் அவர்கள் வர இருக்கின்றார்கள். அதே போன்று ஸ்ரீதரன் சார், பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் சார், எங்களுடைய மாகாண விளையாட்டு பணிப்பாளர் பிரபாசர் ஆகியோர் அதிகமான இன்னும் பல பிரமுகர்கள் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அதே போன்று இறுதி விழாவும் மிக சிறப்பான முறையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய பேட்மிண்டன் சங்கத்துடைய தலைவர், மிகவும் ஒரு சிறந்த நல்ல செய்தி, எங்களுடைய பேட்மிண்டன் சங்கத்துடைய தலைவர் நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், பெரிய இலங்கையின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கின்ற மெக்லரன்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனி, அதனுடைய சேர்மன் ரொஹாண்டி சில்வா அவர்கள் இந்த சுற்றுப்போட்டிக்கு வீரராகவும் கலந்து தன்னுடைய எழுபதாவது வயதில் விளையாட வருகின்றார். அதே போன்று இந்த சுற்றுப்போட்டியின் கௌரவ அதிதியாகவும் இறுதி நாள் நிகழ்வின் கௌரவ அதிதியாகவும் அவர் கலந்து சிறப்பிக்க சிறப்பிக்க இருக்கின்றார் என்பது என்ற செய்தியை உங்கள் எல்லோருக்கும் நான் தெரிவித்து, யார் யாரெல்லாம் இந்த செய்தியை நீங்கள் இந்த நிகழ்வை சகல இடங்களிலிருந்தும் கேட்டுக்கொண்டீர்களோ இதனை எல்லோருக்கும் நீங்கள் பகிர்ந்து எங்களுக்கு மேலும் ஆதரவளித்து எங்களுடன் இந்த பேட்மிண்டன் விளையாட்டிலும் இணைந்து கொள்ளுமாறு அன்பாக இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பரிசு தொகையின் அறுபது வீதமான தொகை ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பரிசு தொகையின் அறுபது வீதமான பணப்பரிசு ஓப்பன், அதாவது நிகழ்ச்சிக்கு மென், ஓப்பன் மென், உமன் சொல்லக்கூடிய ஐந்து நிகழ்ச்சிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். ஏனைய நாற்பது வீதமான பணப்பரிசு இளையோர், அடுத்தது சிரேஷ்டமானவர்கள், அடுத்தது ஹண்ட்ரட் பிளஸ் அந்த கட்டங்களுக்காக ஏனைய நாற்பது வீதம் பகிர்ந்தளிக்கப்படும். இந்த சுற்றுப்போட்டியில் பொதுவாக வெற்றி பெறுகின்ற வெற்றியாளர், champion, runner up, semifinalist, quarter finalist ஆகியோருக்கு விசேடமான சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கின்றது. சாம்பியன், ரன்னர்ஸ் அப், செமிஃபைனலிஸ்ட் ஆகியோருக்கு மாலைகள், பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது.